தானே உங்க வலிமை, ஏன் கூட்டணி வைக்கிறீர்கள்னு கேட்பாங்க. இப்போ என்னதான் செய்ய சொல்கிறாங்க இவங்க? பட்னியாக கிடந்தால் சாப்பிடாம இருக்கீங்களே, பசியோடு இருக்கீங்களே, சாப்பிட்டா என்ன இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உடம்பு பெருத்துருச்சுன்னா என்ன ஆயிருதும்பாங்க. இது மாதிரி இது ஒரு கூட்டம். நமக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, நமக்கு ஒரு கொள்கை இருக்குது, ஒரு கனவு இருக்குது. அந்த கனவு நாமே உருவாக்கியதல்ல, நீண்ட காலமாக நமது இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு தான். அவர்கள் பகுத்து வைத்த வைத்த கனவு தான். அவர்கள் பயணித்த பாதை தான், பயணம்தான். அவர்கள் தொடங்கினார்கள், தொடரவில்லை. நாம் தொடங்கவில்லை, அதை தொடர்கிறோம். ஏனால் பயணம் புனிதமான பயணம், உயர்ந்த நோக்கத்தை கொண்ட பயணம். அதை இடை நின்று விடக்கூடாது என்பதற்காகவே நாம் இதை செய்கிறோம். நம் தாத்தா வீட்டை கட்டிவிட்டு பாதியிலே விட்டுவிட்டு இறந்து விட்டார் என்றால் அந்த வீட்டை நாம் பேரப்பிள்ளைகள் வந்து கட்டி முடிப்பதில்லையா? அப்படித்தான் இந்த தமிழ் தேசிய அரசியல் கோட்டையையும் நாம் கட்டி முடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதிலே